மனித சமுதாயம் இன்றைய தலைமுறை இவ்வளவு பெரிய உச்சத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு பெரும் பொறுப்பு அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான். என்னைக்கு மனிதன் நெருப்பை கண்டுபிடித்தானோ அன்றே அறிவியல் உலகின் உச்சத்தை தொட அவன் ஆரம்பித்து விட்டான். நாம் சக்கரத்தை கண்டுபிடித்த பின்புதான் நகர ஆரம்பித்தோம். அந்த நகருதல் தான் நாகரிகமாக மாறியது. அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த நாகரிகத்திற்கு இந்த தலைமுறை இன்னொரு பாய்ச்சலை எடுத்து வைக்கிறது. அது குறித்து தான் இந்த காணொலியில் பேசப்போகிறோம். வாருங்கள், பேசலாம். அறிவியலாளர்களையும் அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் இந்த உலகம் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதே இல்லை. அதுவரை இந்த உலகம் தட்டையானது என்று நம்பிக்கொண்டிருந்த ஒரு கூட்டத்திடம், இல்லை இல்லை, இந்த உலகம் உருண்டையானது, இந்த பூமி உருண்டையானது என்று சொன்ன கலீலியோவை கல்லை விட்டே எறிந்து கொன்றார்கள். இதுதான் வரலாறு. பிற்காலத்தில் பல்வேறு அறிவியல் அறிஞர்களும் அறிவியல் கருத்துகளும் அதை வலு சேர்த்த போது அதே கூட்டம் அதே மைதானத்தில் மண்டியிட்டு தான் செய்த தவறுக்கு ஒப்புதலிட்டு மன்னிப்பு கேட்டு பிற்காலத்தில் அந்த இடத்தில் கலீலியோவின் சிலையை நிறுத்தினார்கள். இந்தியாவிலும் கூட முதன் முதல்ல ரயில் அறிமுகப்படுத்த போது யாருமே ரயில்ல ஏறல. ரயில் அங்க வருதுன்னு என்ற சத்தத்தை கேட்ட உடனே ஓடுனாங்க. ஏன்னா ஒரு கரும் புகையை கக்கி கொண்டு ஒரு பெரிய பூதம் ஊளையிட்டு கொண்டே வருகிறது. ரயில் சத்தம் கேட்டுனா வீட்டுக்குள்ள ஓடின இந்தியர்கள் தான் ரொம்ப அதிகம். இன்னொன்னு, முதன் முதல்ல ரயில் கிளம்பும் போது அதுல ஒரு பெண்ணையும் ஒரு குழந்தையும் பலிகடா ஆக்குனாதான் அந்த ரயில் ஓடுன்ற ஒரு ரூமர்லாம் அந்த காலகட்டத்தில் பெருசா பேசப்பட்டது. அதற்கு பிறகு ரயில்ல ஏறணும்னா நம்மளுடைய ஆயுசு குறைஞ்சிரும், இன்னைக்கும் போட்டோ புடிச்சா ஆயுசு குறைஞ்சிரும்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி ரயில்ல ஏறிட்டா ஆயுசு குறைஞ்சிரும், நம்ம வாழ்நாள் குறைஞ்சிரும்னு நம்பிக்கொண்டிருந்த ஒரு கூட்டம் இருந்தது. இப்படி அறிவியல் கண்டுபிடிப்புகள் எதையுமே இந்த மக்கள் சமுதாயம் உடனே ஏற்றுக்கொள்ளல. காலத்தின் போக்குல வேற வழி இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்ட வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானார்கள். தொலைக்காட்சி கண்டுபிடிக்கப்பட்டது, கலாச்சாரத்தை கெடுத்துரும், பண்பாடை கெடுத்துரும், வீட்டுக்குள்ள டிவி வந்துருச்சு, இன்னும் ஒரு பெரிய கூச்சலிட்டாங்க. இன்னைக்கு தொலைக்காட்சி இல்லாத வீடே இல்லை. இதே இணையதளம் கண்டுபிடிக்கப்பட்டது, ஐயோ கையில போன் வந்துருச்சு. இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, இளைஞர்கள் கையில போன் இருக்கனால கெட்டு போயிட்டாங்க, குழந்தைகள் கையில போனை கொடுக்காதீங்க, குழந்தைகள் கைகளில் போன் போகும். இன்னைக்கு எல்லா கல்வி நிறுவனங்களிலும் டேப் கொடுத்துட்டாங்க. இன்னி வர கல்வி முறை வந்து டேப்ல தான் வரப்போகுது. குழந்தைகளின் கையில் இந்த தொழில்நுட்பத்தை கொடுத்துதான் ஆக வேண்டும். அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவை குழந்தைகளிடம் கொடுங்கள் என்று சொல்லாமல் தொழில்நுட்பத்தை பறிங்க பறிங்கன்னு ஒரு கூட்டம் பேசிக்கிட்டே இருக்கு. முதன் முதல்ல சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது, அதுல எந்த யாருமே நடிக்க போல, சொற்ப நடிகர்கள் தான் அதுல நடித்தார்கள். பெண்களை அனுமதிக்கவே இல்லை. அங்க இருக்க ஆண்களே பெண் வேடமிட்டு ஹீரோயினாக நடிச்சாங்க. இப்படி அறிவியல் கண்டுபிடிப்புகள் எதிலையுமே மக்கள் உடனே ஏற்றுக்கிறல. அது போலதான் இன்றைய தலைமுறைக்கு ஏஐ என்று சொல்லப்படுகிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு அறிவியல் உச்சம் தொடுகிற காலகட்டம் இந்த காலகட்டம். எல்லா துறைகளிலும் விவசாயத்திலிருந்து விண்வெளி வரைக்கும் ஏஐ தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அது பெரும் அளவில் பெரும் வீச்சோடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
ஊடகங்கள் பெருமா பயப்படுறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ஒரு பெரும் கலக்கத்துல இருக்கு. ஏஐ வந்துருச்சுன்னா நமக்கெல்லாம் வேலை பறி போகும்னு. அப்படிலாம் இல்ல. ஒரு தொழில்நுட்பம் உள்ள வரும்போது மற்றொரு பாதையை, மற்றொரு வாசலை திறந்து விடும். அதை நோக்கி நம் தலைமுறை தயாராக இருக்க வேணும். வேற ஒண்ணும் இல்லை. இந்த ஏஐ தொழில்நுட்பம், இந்த செயற்கை நுண்ணறிவு ஒரு பெரும் சாதனையை, பாய்ச்சலை உருவாக்குவதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். இன்னைக்கு பார்வை திறன் குறைபாடு உடைய, பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளி மனிதர்கள் நிறைய நம்ம உலகத்துல பார்க்கிறோம். அவர்கள் இன்னைக்கு பல்வேறு சாதனைகளை பல்வேறு துறைகள்ல பல்வேறு உச்சத்தை தொடுறாங்க. இருந்தாலும் பல்வேறு சிக்கல்களையும் நடைமுறை தடைகளையும் அவங்க கண்கூடாக பார்த்து கொண்டுதான் வராங்க. அப்ப அதற்கு ஒரு விதிவிலக்காக ஒரு காலத்துல ஒருத்தர் துணையோடு அவர்கள் வாழ வேண்டிய சூழல் இருந்தது. அதற்கப்புறம் ஒரு சின்ன கோல் கொடுத்தோம், அது கொண்டு அவர்கள் நடக்க ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கான பிரெய்லி முறைன்னு அவர்களுக்கான கல்வி முறையை நம்ம கொண்டு வந்தோம். இப்படி அறிவியல் கண்டுபிடிப்புகள் இயலாதவர்களை துணை கொண்டு இயலாதவர்களின் வாழ்வில் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கியது. இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒருவர்கள் தனித்து விடப்படல, அவர்கள் மனித சமுதாயத்தில் ஒரு பெரும் சாதனையாளர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில செயற்கை நுண்ணறிவு பார்வை திறன் குறைபாடு உடையவர்களுக்கும் பார்வை திறன் முழுவதுமாக அற்றவர்களுக்கும் லோ விஷன் கிளாசஸ் என்ற ஒரு சின்ன கண்ணாடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அந்த கண்ணாடியை அணியும் பார்வை திறன் குறைபாடு உடைய பார்வை திறன் அற்ற மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள் தனக்கு எதிரில் இருக்கும் பொருளையோ நபர்களையோ ரொம்ப எளிதாக கண்டுபிடித்துக் கொள்ளலாம் என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. அந்த கண்ணாடிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பெட்டி இருக்கும். அதுல சென்சாரும் மைக்கும் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த மைக்கிலிருந்து ஒரு வயர் வந்து நமக்கு செவியில் பொருத்தப்படும். அதுல வந்து நாம எதை ப்ரோக்ராம் ஏற்றி வைக்கிறோமோ, ரூபா நோட்டு, ஏடிஎம், மரங்கள், சாலை விதிகள், எதிரில் வர வாகனங்கள், எதிரில் வர மனிதர்கள்னு எல்லாத்தையுமே அதுல ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த கண்ணாடியின் முன்னாடி வந்து நிற்கிற எல்லா பொருளையுமே அது அந்த மனிதர்களுக்கு ரொம்ப இயல்பாக ரொம்ப எளிமையாக அறிமுகப்படுத்திடும் சொல்றாங்க. உதாரணத்திற்கு சுரேஷ்னு ஒருத்தரோட புகைப்படத்தை அதுல ஏற்றி வச்சிட்டோம்னா அவர் முன்னாடி வந்து நின்றாவே சுரேஷ் வந்துட்டாருன்னு அவங்களுக்கு உணர்த்திடும். ஒரு மரத்தையோ சாலை விதிமுறைகள் சிவப்பு, பச்சை, மஞ்சள் போட்டு விட்டுட்டோம்னா அவர்கள் சாலையை கடக்கும் போது வேகத்தடை அதுல ப்ரோக்ராம் பண்ணிட்டோம்னா வேகத்தடை வருகிறது என்பதை அவர்களுக்கு உணர்த்திடும். இப்ப இது எவ்வளவு பெரிய நன்மையை விளைவிக்கிறது பாத்தீங்களா? ஒரு செயற்கை நுண்ணறிவு வரும்போது அவ்வளவு கூச்சலிட்ட நாம் தான் இன்னைக்கு அது எவ்வளவு பெரிய வாசலை திறந்திருக்கு. பார்வையற்றவர்களின், பார்வை திறன் குறைந்தவர்களின் வாழ்வியலை ஒரு பெரும் வாசலை திறந்து வைத்திருக்கிறது இந்த ஏஐ என்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது. அதனால் அறிவியல் தொழில்நுட்பத்தை முற்று முதலாக கண்மூடித்தனமாக புறக்கணிக்க வேண்டிய தேவையில்லை இல்லை. அறிவியலை நாம் ஒருபோதும் புறக்கணிக்க முடியாது. அறிவியலோடு இணைந்து வாழ்பவர்கள் தான் அடுத்த தலைமுறைக்கு சேர்ந்து பயணிப்பார்கள். இல்லை என்றால் கற்காலத்திலே தேங்கி நின்று விடுவார்கள். அறிவியலை ஏற்போம். அறிவியலை கையாள நம் வீட்டு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். செயற்கை நுண்ணறிவு என்கிற ஏஐ தொழில்நுட்பத்தை ஆற தழுவி இந்த உலகம் வரவேற்கட்டும்.